ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் களரம்பட்டி நடுவீதியைச் சார்ந்த சூர்யா திவ்யபிரியா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்தி இருக்காங்க. அதே போல வளைகாப்பும் நம்ம ஆலயத்துலதான் நடத்திக்கிட்டாங்க. இப்போ குழந்தையோட வந்து உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. அடுத்தது இவங்க குடும்பத்திற்கு ஆண் வாரிச நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
ம். நான் அது அக்கா பாருங்க, அந்த அஞ்சு நிமிஷம் கஞ்சி கொடுத்துட்டு
இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஃபோன் போடுறேன்.
ஓம் சக்தி பராசக்தி.